நீங்க கை தூக்க மாட்டேங்கிறீங்க.
மிளகு சொல்றீங்களா கிளிசரிடியா சொல்றீங்களா?
ம்,
இல்லை, மிளகு வச்சுங்க. சரிங்க. அடுத்தது கிளர்சீடியா வச்சு மிளகு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க எவ்வளோ பேர்?
இது கூட இருக்கே.
ஒரு வீட்டுல ரெண்டு பேரும் கை தூக்கலாமா?
சரி, ஒன்றுமே வைக்காதீங்க.
ஒண்ணுமே வைக்காத.
இனிமேல் ரெடி ஆகிறதுக்கு வந்திருக்காங்க.
இப்போ நீங்கள்லாம் இப்போ வைக்க போகிறீங்க.
நம்ம என்ன விளம்பரம் கொடுத்தோம்?
நான் ஒரு பதினஞ்சு இருபது வச்சா எங்காச்சும்
ஒன்று கிளர்ச்சியாக வச்சுருக்கணும், இல்லைன்னா கண்ணு வைக்கிற ஸ்டேஜில் இருக்கணும், இவங்களை மட்டும்தான் கலந்துக்கணும்னு சொல்லி நாங்கள் அழைப்பே கொடுத்தோம். அது நீங்கள் ஆர்வம் உள்ளவங்க வாங்கன்னு அடுத்து கீழே சேர்த்துக்கிட்டான்.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வச்சிடலாம்.
அவங்கள வந்து தப்புன்னு சொல்லலை, ஆர்வம் உள்ளவங்க வாங்கன்னு சேர்த்துக்கிட்டான்.
இல்லை, எங்களுக்கு எப்படின்னு தெரிஞ்சதுன்னா தான் அடுத்தது ஆர்வம் வந்ததுன்னா தானே பண்ண முடியும், இல்லாட்டி பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் மூணு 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 ஸ்டெப்பு இந்த கேட்டவர் தான் இருக்கார்.
இல்லைங்க, இப்போ
நான் சொன்னேன்,
ஆர்வம் தாங்க. தண்ணி இல்லை, இட வசதி பத்தல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்ல தான் இருக்கிறோம் நாங்க.
நீங்கள் தண்ணி நீங்கள் தண்ணி வறட்சியாக உள்ள இடத்துல நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆர்வம் இல்லைன்னா ரெண்டு மீட்டிங் வர
தண்ணி நிச்சயமாக கொடுக்க முடியும்னா தான் மிளகு போகணும். இல்லைன்னா நீங்கள் நல்லா கா அறுவடை காலத்துக்குள்ள ரொம்ப சிரமப்பட்டு போவீங்க. அதை பார்த்துக்கணுங்க. தண்ணி முக்கியம். அது
ஏன் கிளைரிசீடியாவை வெட்டி விடுறீங்கல்ல, எதை வச்சு வெட்டி விடுறீங்க?
கட்டர் இருக்குது அதுக்கு.
கட்டர் இருக்காது.
ம்
உங்க கட்டர் வாங்குனாங்க, அப்படியே அது போயிட்டே இருக்கு.
ம்
அவ்வளோ சீக்கிரம் ஒர்க் ஆக மாட்டேங்குது,
இல்லைங்க, இப்படி வெட்டுற மாதிரி இருக்குது,
நல்ல கட்டராக வாங்கணும்.
பயனுள்ளதா இருக்க மாட்டேங்குது.
சின்ன கட்டர் இருக்குது, ரெண்டு மூணு மெத்தட் இருக்குது.
இது இல்லை, நம் நிறைய இருக்குது. அமேசானில் போங்க, அவங்க விதவிதமாக காட்டுவாங்க. அது எது பெஸ்ட்டுன்னு சொல்லி அதை எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க.
இருபது அடி வரைக்கும் நீங்க கீழ இருந்து
அதை எல்லாத்தையும் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. எதை வாங்கலாம் நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஐயா நம்ம தோட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ முதல்ல கேட்டேன்ல, கொஞ்சம் தாழ்வான பகுதிங்க. அப்படின்னா ஒரு ரெண்டு மழை பெஞ்சாலே கொஞ்சம் சதுப்புலாம் தண்ணி நிற்குங்க. அதுக்கு கேட்டால் நீங்கள் திப்பிலியில் நீங்கள் பண்ணித்தரேன்னு சொன்னீங்க. அந்த சதுப்பு நிலத்துல கிளைசீரியா வச்சா கரெக்டாக வருங்களா? அது மாதிரி தண்ணி நின்னா எப்போ நிற்காதுங்க.
தண்ணி எப்பவுமே நிற்குங்களா?
ரெண்டு மழை பெஞ்சா
நீங்கள்
அது ஒன்றும் பண்ணாது.
ஒரு
வெயில் காலத்தில் வந்து நீங்கள் கிளேசியாக வச்சு உண்டாக்குங்க.
சரிங்க.
அந்த தண்ணி நின்னாலும் அந்த தண்ணி எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதோ அந்த அளவுக்கு மண்ணை உயர்த்திடுங்க.
அதாங்க, இப்போ அதாவது ஒரு மேட்டு மாதிரி போ போட்டு அதுக்கு மேலே செடி வைக்கலாமான்னு மேட்டு பாத்தி போட்டு வைக்கலாங்களா?
ஆ மேடு மடு பண்ணிவிட்டு அதில் பண்ணுங்கள். ஆ பண்ணுங்கள்.
அது மாதிரி பண்ணலாங்களா?
அதில் வந்து கிளேசியாக ஒன்றும் ஆகாது.
சரிங்க.
ஆ மிளகு சிப்பிளி ஓட்டும், தண்ணி நின்னாலும் ஒன்றும் ஆகாது.
நீங்கள் சொன்ன மாதிரி வறட்சியில் வந்து வச்சு மேலே ஏற்றிட்டு அதுக்கு மேலே கூட மேட்டு பாத்தி போட்டு அது மேலே
ஆ பண்ணிக்கிறேங்க. அது மாதிரி
எங்கே இருக்கீங்க?
கூட மிளகு வச்சிடலாம்லங்க.
எந்த ஏரியாங்க?
சங்கீர் தாங்க.
சங்ககிரியில் உங்களுக்கு தண்ணி அவ்வளோ பிரச்சனை இருக்காது.
ஆ இருக்குது இருக்குங்க. நம்ம நம்ம இடத்துல அந்த மாதிரி இருக்குதுங்க.
வடிகால் வசதி ஒரு பக்கமாவது பள்ளமா இருக்குங்களா இல்லைங்களா?
பள்ளம் தான் பிரச்சனையேங்க. அந்த
இல்லைங்க, ஏன் மூணு பக்கம் மேடு இருக்கு, ஒரு பக்கமாவது பள்ளமா இருக்கான்னு.
ஐயா இப்போ எப்படின்னாங்க, நம்மளது அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக வருங்க. நம்மளது கடைசி லேண்டுங்க.
ஆ ரைட்டுங்க. ஆ
தாண்டோடனே பைபாஸ் பத்தடி மேலே ஏற்றிட்டானுங்க.
ஆ
அதனால தண்ணி அப்படியே நிற்கிதுங்க. அதாவது ஒரு மழைன்னு பெஞ்சா தண்ணி வந்து ஃபுல்லாக எல்லா தண்ணியும் நம்மகிட்ட வந்து நிற்கிதுங்க.
அது நானே எடுத்து விட்டுறலாங்க.
யோசிக்கணும். இல்லை, வேற தண்ணி வெளியே போறதுக்கு இடம் இருக்கா இல்லைங்களா?
இல்லை உங்களுக்கு இல்லை தண்ணி வடிகால் பதிவு பண்ணிக்கிறேன்னு, கன்று வைக்கிற இடத்துல கொஞ்சம் மேடு பண்ணிக்கிறேன்னு, இவ்வளோதான், அவ்வளோதான்.
சரிங்க. கண்ணு வைக்கிற இடம் மேடு பண்ணிக்கலாம். நெ நெட்டாக கரையாக கூட மேட்டு பாத்தியமாக கூட எடுத்து கட்டிக்கலாங்க.
ஆமாம்.
நீங்கள் எங்கே கூப்பிடுங்க, நாங்கள்லாம் வர ஏதாவது ஒரு மத்தியானத்துக்கு சாப்பாடு போடுங்க, பார்த்துட்டு
சரிங்க.
உங்களுக்கு
உங்களுக்கு ஐடியா கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக போடுறேங்க.
ஏங்க
ஒரு கடாய் வெடி போட்டால் வந்துடலாம்.
ஒரு கிடா வெட்டு போடுங்க.
நீங்கள் கெடா கூட வெட்ட வேண்டாம், ஒரு கோழி ஒரு பத்து கோழி
வெட்டிடலாம், கண்டிப்பாக பிரச்சனை இல்லை.
இதுக்கு இது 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 ஆகிற கதையை பேசுங்க.
வெட்டுங்க.
நீங்கள் அதை மேடு பண்ணிக்கிட்டு இப்போ கண்டா போடுங்க. இவர் சும்மா சொல்லிக்கிட்டு இவர் சொல்லிட்டு போயிடுறாரு, நான் வர முடியாது.
என்ன பண்ண முடியுங்க, மேட்டு பத்தி முறையில் பண்ணிக்கலாங்கண்ணே.
சரி, நன்றிங்க. சரிங்க.
அது பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் நீங்கள் அங்கேருந்து நீங்கள் லைவில் கூட நீங்கள் போட்டு எனக்கு காட்டலாம், நான் சொல்லலாம்.
சரிங்க, சரிங்க.
அதுக்கு போய் நான் அங்கே வந்து இதெல்லாம் சொல்லணும், இவர் வரணும். இவருக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கார் போல இருக்குது, நம்மளை பழி வாங்க நினைக்கிறாரு. ம் ம்
சங்ககிரி பக்கம் இல்லைங்க.
சரி, நன்றிங்க.
ஆ நீங்கள் கேளுங்க, என்ன நேரம் நேராக ஃபோன் பண்ணி கேட்டுங்க, எந்த சந்தேகமாக தான் கேளுங்க. ஒன்றும்
சரிங்க.
நீங்கள் இப்போ இங்கே இருக்கிற சந்தேகம் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாக்கா நீங்கள் மொபைலில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜு, உங்களுக்கு டைப் பண்ணுறது கஷ்டம்னா வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, ஃபோனு இமேஜஸ் போடுங்க, போட்டுட்டு இது பண்ணுங்க.
ம் எப்போ சந்தேகம் கேட்டாலும் ம் நீங்கள் ஃபோன்லேயே நேராக பேசட்டும்ண்ணே.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி
நீங்கள் ஃபோனில் நேராக வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை, வாங்க. ம்
அங்கே போய் மிளகு வளர்த்துறோம்.
ஐயா, இதில் இன்னும் ஒரு ஒரு சின்ன அந்த இந்த நடவு பற்றி சொல்லும்போது நம்ம ஒரு சின்ன விஷயம் கேட்க மறந்துட்டேன்.
இங்கே வளர்க்க முடியாது.
அந்த தாங்கு மரம் நம்ம வந்து இது ஐயா கிளரிசிடியா பெஸ்ட்டுன்னு சொல்கிறாரு. சிலர் வந்து வாதநாராயணன், கறிவேப்பிலை மரம், வேப்ப வேப்ப மரம், இந்த மாதிரி எந்த மரமாக இருந்தாலும் சரி அது வந்து லைஃப் நல்லா ஒரு இருபது வருஷம் பத்து வருஷம் தாங்கும் அப்படிங்கிற மாதிரி மாதிரிலாம் ஏற்றலாம்னு சொல்லியிருக்காங்க. அது ஓகே. ஆனால் ஐயா சொல்கிறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா, மண்ணை வளப்படுத்துறது ஒரு ஒரு மன ஒரு ஏதாவது நம்ம எல்லா மனிதர்களுக்கும் சமூக கடமைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? நம்ம இந்த சமூகத்திலேருந்து எத்தனையோ விஷயத்தை நம்ம பெறுறோம், மறுபடியும் எதை திருப்பி இந்த சமூகத்துக்கு திருப்பி கொடுக்குறோம் அப்படிங்கிறத எப்படியோ அதே போல் மரங்களையும் பார்த்தீங்கன்னா சில வகை மரங்கள் மண்ணிலிருந்து அதிகமான ஊட்டச்சத்தை எடுக்கிறதுல தான் வந்து குறியாக இருக்கும், திருப்பி கொடுக்கறது கம்மியாக இருக்கும். ஆனால் கிளரிசிடியா பொறுத்தளவு திருப்பி கொடுக்கறது அதிகம். நம்ம அரசியல்வாதிகளில் எப்படி காமராஜர், வாஜ்பாய் மாதிரி அவங்க கொடுக்கறது தான், கக்கன்ஜி மாதிரி கொடுத்தது தான் அதிகமாக ஒழிய எடுத்தது குறைவு.
கக்கன்
மற்ற அரசியல்வாதி பற்றி உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. அதே போல் இந்த கிளரிசிடியா மரம் மண்ணுக்கு கொடுக்கறது அதிகம். அதனுடைய வேர்கள் ஆழமாக போகுது, மண்ணில் ஆழமாக இருக்கக்கூடிய நுண்ணூட்டங்களை அதனுடைய இலைத்தலை விளையுமா சேமிக்குது. அது மறுபடியும் நம்ம வெட்டி மல்ச்சிங் பண்ணும்போது மேல் பரப்பு கிடைக்குது. அப்படி மேல் பரப்பு கிடைக்கும் போது சல்லி வேர்களை மட்டுமே உடைய இந்த மிளகு போன்ற பயிர்களுக்கு அது ஒரு ஆகச்சிறந்த ஊட்டச்சத்தாக மாறுது. ஒன்று. அது மட்டும் இல்லாத இந்த எந்தெந்த காய் கனிகள் வந்து இருபுற வெடிக்கனி தாவரங்கள்னு சொல்லி சொல்லுவோம், லெகுமஸ் பிளான்ட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். வெடித்து சிதறக்கூடிய தன்மை உள்ள காய்கறிகள் உள்ள அந்த செ அந்த விதைகள் உள்ள எல்லா செடிகள்லையும் அந்த வேர்களில் வேர் முடிச்சுகள் உருவாகும். நிறையா நீங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க.
இரு விலை தாவரங்கள்
பயிர் வகை பயிர் வகை ஆமாம் பயிர் வகை தாவரங்கள்லேருந்து மர வகை தாவரங்கள்லையும் நீங்கள் அகத்தி மாதிரி அகத்தி இதை இது எல்லாமே வந்து அந்த மாதிரியான தாவரங்கள் தான். அந்த வேர் முடிச்சுகளில் காற்றில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் கடல், அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லையா அந்த தலைச்சத்து தலைச்சத்துன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, யூரியா நம்மளை சுற்றி
சூரிய ஒளியிலே சூரிய ஒளியிலே நைட்ரஜன் இருக்குது, அதையும் கரைச்சி கொடுக்குது.
அதையும் கொடுக்குது. முக்கியமாக காற்றில் இருக்கிற எழுபத்தி எட்டு சதவீதம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அவ்வளோ அதிகமான நைட்ரஜன் இருக்குது. நம்ம நைட்ரஜன் கடலில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த நைட்ரஜன் ஆனால் செடி எடுக்க முடியாத இருக்குது. என்ன காரணம்? அது என் என் ஒன் அல்லது என்கிற ஃபார்மில் இருக்குது. அது என் டூ நைட்ரேட் அல்லது நைட்ரேட் என் த்ரீ அப்படிங்கிற ஃபார்மில் ஆனால் தான் செடி எடுக்க முடியும். ஆனால் இந்த வேர் முடிச்சுகளில், இந்த கிளரிசிடியாவில் இருக்கக்கூடிய வேர் முடிச்சுகளில் வாழக்கூடிய நுண்ணுயிர்கள் காற்றில் இருக்கிற தலைச்சத்தை கிரகிச்சு மண்ணில் நிலைப்படுத்துது. அந்த மண்ணிலிருந்து நம்ம மிளகு செடியை ம மற்ற தாவரங்களை அதை எடுத்துக்க முடியுது.
அனைத்து தாவரங்கள்
அதனால் மண்ணை வளமூட்டுறது ஒரு பக்கம், மண்ணை வளமூட்டக்கூடிய ம நுண்ணுயிர்களுக்கு இடமளிக்கிற வகையிலையும் இது நமக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான குணம், இந்த கிளரிசிடியாவில் எத்தனை முறை வெட்டினாலும் அது த துளுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த ஏற்கனவே நண்பர் சொன்ன மாதிரி என்னோட தோட்டத்தில் கூட கிளரிசிடியா மரம் இருபது வருஷம் முப்பது வருடம் இருந்த மரங்களுக்கு கூட இந்த பூச்சி தாக்குதல் வந்து அதை கொண்டுடுச்சு. ஆனால் அதில் வந்து இந்த மாதிரியான தடுப்பு முறைகளை கையாள தான் தப்புங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால் அதை அதை செஞ்சுக்கலாம். எங்கெங்கே வந்து கிளரிசிடியா முடியலன்னா நீங்கள் இந்த வாதநாராயண குச்சிகளை கூட தாங்கு மரமாக பயன்படுத்தி நம்ம அதை அதையும் நம்ம வைக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, இந்த பயிர் பண்ணும்போது, அதாவது நடவு பண்ணும்போது எந்த தாங்கு மரம் இருக்கோ அந்த தாங்கு மரத்திற்கு ஒன்று வடக்கு அல்லது கிழக்கு, இந்த இரு திசைகளை நீங்கள் நடுறது நல்லது அப்படிங்கிற ஒரு ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா, தெற்கையும் மேற்கையும் நடும்போது ச நேரடியான சூரிய வெளி ஒளி வந்து அந்த செடி மேலே படும். அதே வடக்கு கிழக்கில் இருக்கும்போது குறைவாக தான் படும். அது தன்னை நிலைப்படுத்தி அந்த எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுன்னு சொல்ல இல்லைங்களா, தன்னை நிலைத்து அது வளரும் வரை இந்த கிழக்கு மற்றும் வடக்கு போகிற நடவு வந்து அதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இதை இந்த இந்த ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அவ்வளோதான், நன்றி.
இப்போ மரப்பயிர் வச்சுருக்கிறோம்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போ என்னோட மரப்பயிருக்கு பத்துக்கு பத்து வச்சுருக்கேன். அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஒரு அடி தள்ளி கிளரிசீடியே நட்டலாமா? அதனால் மரத்துக்கு பாதிப்பு இருக்குமா, இல்லை நமக்கு மிளகு ஏற்றுறதுக்கு பெனிஃபி பெனிஃபிஷியலாக இருக்குமா?
இல்லை ம் இல்லை மரத்தில் நீங்கள் அதனால் வர்ற நிழல் கூட இருந்தால் என்ன செய்வீங்க?
இல்லை மரம் மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
மேலே போனாலும் நிழல் வரும்ல,
இல்லை நான் கேட்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிளரிசீடியாவோட இது ஏதாவது அது பாதி மரத்தை பாதிக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் பாதிக்காது.
பாதிக்காது.
நிழலே கூட வரும்போது என்ன செய்வீங்க?
அப்போ நம்ம அந்த இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி சிக்ஸ்டி பர்சன்ட் மட்டும் மெயின்டைன் பண்ணிவிட்டு மீதியை வெட்டி விட்டுடலாமா?
வெட்டி விட உங்களுக்கு நூறு அடி போய் வெட்டி விடுவீங்களா?
இல்லைம்மா, அவ்வளோ பெரிய மரம்
ஆமாம், நீங்கள் அவங்க ஈஸியாக சொல்கிற மரம் பூரா அதானே மகக்கனி செஞ்சோம்னா அப்படி தான் போகுது.
இல்லை இல்லை அது ஒரு இருபது அடி இருபது அடி வரைக்கும் தான் பண்ண முடியுங்க.
அதெல்லாம் எப்படி கவாத்து பண்ணுவீங்க?
அதுக்கு மேலேயெல்லாம் பண்ண முடியாது.
அதான் நீங்கள் கவாத்து பண்ணி வெயில கொடுக்க முடியும்னா எப்படி வேணாலும் நடுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை. வெயில் கொடுக்கணுங்கிறதான் என் நோக்கம். நீங்கள் மரமே நடவானாம்னு நான் சொல்லலை. இங்கே இருக்கிறதெல்லாம் மரம் தான். நான் நான் மரத்துக்கு எதிரியாண்ணா?
இல்லை இல்லை இப்போ நம்ம இருக்கிறத எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாங்கிறதுக்காக ஒரு சின்ன சந்தேகங்க அது.
அதுதான் நிழல் உங்களுக்கு வெயில் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம்.
ஓகே.
ம்.
ஹலோ, சொல்லுங்க.
நீங்கள் பத்துக்கு பத்து ஆல்ரெடி டிம்பர் வச்சிருக்கீங்க அப்படின்னா கிளிரிசிடியா நட்டி தான் அதில் ஏற்றணும்னு இல்லை. கிளிரிசிடியா வந்து
மரத்தில் ஏற்றலாம்.
நிழல் பத்தாதுங்கிற ஒரு ஃபீலிங். ஏன்னா மகங்கனி எல்லாம் மேலே போயிட்டு முன்னாடி
இல்லை, நெ நிழல் பத்தாதுன்னா நீங்கள் கிளிரிசிடியா வந்து நடுவில் வச்சுட்டு ஒரு அடி தள்ளி வைக்கக்கூடாது. பத்துக்கு பத்து சென்டர் பண்ணி வைங்க. சென்டர் பண்ணி வச்சுட்டு தலைச்சத்துக்காக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. தலைச்சத்துக்காக இதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து மரத்துலேயே கொடியை ஏற்றலாம். நிழலும் கிடச்சிக்கும் உங்களுக்கு, கவ இது மல்ச்சும் கிடச்சிக்கும்.
மரத்தில் இல்லை, தே தேக்கு மரம் வந்து இது காய்க்கிறப்ப இலை கொட்டும், அது சரியாக இருக்கும்.
தேக்கு மரம் போட்டோம்.
பாக்கி மரம் இலை கொட்டாது. ஆனால் மரத்தில் போடலாங்கிறது நீ யோசிச்சு தான் பண்ண. நூ எத்தனை அடி உயரம் போதோ அத்தனை அடி மிளகு போயிடும்.
இல்லை, இப்போ அவர் சொல்கிற மாதிரி சென்டரில் நம்ம வச்சோம் அப்படின்னா கிளிரிசிடியில்
இல்லை, கிளிரிசிடியால ஏற்றுனா நிழல் அதிகமாக இருக்கும். உங்க எங்கள் ஐயா சொல்கிறதே வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து அது பூக்கிற கா காய்க்கிற பருவத்தில் வெயில் வேணும்.
பிறகு
வேணும்.
அதனால வெயில் கொடுக்க முடியாது,
என்ன மற்ற மரத்துக்களை முறிக்க முடியாது, இது முறிச்சுட்டு இது நம்ம இதுக்கு வச்சுக்கலாம்.
முறிச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஒன்று தான் அது.
இதோட கான்செப்ட் அதுதான். அப்புறம் எல்லாமே ந நைட்ரஜன் எல்லாமே அந்த தலை உழுகிறது எல்லாமே இயற்கையாகவே அந்த இது கிடைக்கும்.
ஆமாம், கரெக்டுங்க கரெக்டுங்க.
உரமாக கண் ஒவ்வொன்றும் அது வந்து
உரமாக கன்வெர்ட் ஆயிடுது.
மரம் லைன் விட்டு போட்டு அடுத்த லைனை ஒரு சென்டர் லைனில் வேணால் போட்டு போட்டோம்னா நல்லா வெயிலெலாம் கரெக்டாக
ஆ நீங்கள் ஆமாம், மக் மக்கு உரம் வேணுங்கிறக்காக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் சார் சொன்ன மாதிரி வாகநாராயண மரம் சொன்னீங்க இல்லையா, வாதநாராயண மரம் முடிச்சிடலாங்க.
அதான் சாப்பிட்ருவோம். அந்த கேட்டு முடிச்சுட்டாங்கல்ல, கேள்விதான் இல்லையே.
சரி, ஓகே.
வாதம் நெல் ஒன்று கூட இல்லை. நெல்லில் இருக்கிற பகுதியிலாம் வச்சுக்கலாம்.
அது நிழல் கிடைக்காது. வாகநாராயண மரம், வாகை மரம் வந்து
அதை வச்சு தனிப்பயிர் பண்ண முடியாது. வாதநாராயணா வச்சு தனிப்பயிர் பண்ண முடியாது. அது நல்ல வெயில்
இலை கொட்டும், மரம் பெருகும். இதில் வந்து மரம் பெருகாது.
தெரியாது, அது வந்து நெல் கொடுக்காது.
கிளிரிசிடியா வச்சிங்கன்னா இந்த சைஸ்லேயே உங்களால் பத்து இருபது வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ண முடியும்.
ம்
வாகனார மரம் வந்து காட்டை அடைச்சிக்கும், ஒன்றும் இருக்காது. இல்லை சார்,
அதையும் குறைச்சிட்டு இருக்கிறோம்ல, ப்ரூனிங் பண்றோம் இல்லைங்க.
சைடில் எப்படி அறக்குவீங்களா? தண்டு எப்படி இப்போ தண்டு எப்படி குறைப்பீங்க? தண்டு பெருசாகும், தண்டு ரொம்ப பெருசாகும்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா
ஒடியா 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 ஒடியா
தண்டு தண்டு ஊறுங்க, மேலே பெருசாகாது, தண்டு ஊறும்.
நாங்கள் அழைச்சதுக்கு வந்து சிறப்பாக நடத்துனதுக்கு ரொம்ப நன்றிங்க.
இருக்க பக்கமாக போடுங்க, வெயிலில் போடாமல். ம்
எதுனாலும் நீங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் எது வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
சரி.
சாப்பாட்டுக்கு போகலாங்க.
ம் மூணு எம்எம் மூன்றரை எம்எம் அளவுக்கு திக்னஸ் வருது. இந்த அளவுக்கு வேறு மிளகுல இல்லை. அது வந்து ஒரு அரை எம்எம் உங்கள் தான் மேக்ஸிமம், அரை எம்எம் ஒரு எம்எம் இந்த அளவுக்கு தான் வேர் வரும். இவ்வளோ பெரிய வேர் வராது. இது பத்தடி வேணாலும் போகும், அது ரெண்டு அடி தான் போகும் ஆகலாம் மிளகு செடி. இது இது எடுத்து கொடுக்குற சத்து மிளகு வேறு எடுக்காது, மிளகு வேறு எடுக்காது, இது கூட எடுக்கும். இதோடைய வளர்ச்சி ரொம்ப வேகமாக வளரும், காய்ப்பு வேகமாக காய்க்கும். அதோடைய லென்த்து இவ்வளோ நீளம் வருது. அந்த பன்னீர் வந்து இவ்வளோ நீளம் தான் வரும். இந்த ஒட்டு இவ்வளோ நீளம் வருது.
பன்னீர் எடுத்து திப்பிலி ஒட்டில் போட்டிருக்கீங்க.
இப்போ இப்போ போட்டிருக்குது. கரிமுடாவும் போட்டிருக்கு. இந்த இதெல்லாம் கரிமுடா தான். கரிமுடாவும் போட்டிருக்கு, திப்பிலியும் போட்டிருக்கு, எல்லாம் போட்டிருக்கு. இதனுடைய வளர்ச்சி
இது வந்து கொடியாக நம்ம யூஸ் பண்ணுறதுனா இது செடியா செடியாகவும் பண்ணலாம்.
கொடியாகவும் பண்ணலாம், செடியாகவும் பண்ணலாம்.
செடியாகவும் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ப்ரூனிங் பண்ணி.
எல்லா ரகத்துலேயும் ஒட்டு போடலாம்.
இது என்ன ஓட்டு போட்டுருக்குங்க சார்?
ம்
இது
திப்பிலி.
திப்புளி இது கீழே திப்புளி, இது வரைக்கும் இது திப்புளி, இது மேலே இது மிளகு.
ஓ, கீழே வந்து திப்பிலிங்க. ஓ, சரி சரி. இது எது என்ன காரணத்துக்காக சொல்லுங்க?
மிளகு பன்னீர் பன்னீர் ஒன்று இது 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 கரிமுண்டா.
சரிங்க. ஓ,
இது கரிமுண்டா, கீழே திப்புளி.
சரிங்க. ஓ, வேர் பகுதி வந்து திப்பிலிங்க.
ம், தேர் பகுதி திப்புளி, மேலே கரிமுண்டா.
சரிங்க.
ம்.
ஆனால் இப்போ வந்து நம்ம ஒன்பது அடி உயரம் போனோம்னா கீழே வந்தப்ப அதை பிரித்து திரும்ப கீழே மண்ணில் விட்டால் வேர் வர வலிச்சு நிறையா செடியாக மேலே ஏற்றி விடுவோம் பற்று மரத்தில்.
ம். இதில் பண்ண முடியாது.
இதில் பண்ண முடியுமா?
இதில் பண்ண முடியாது. அது ஏன் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னா, இது மூணு மீட்ரு போய் தான் கிளை வரும்னு ஒன்றும் இல்லை. இந்த இவ்வளோ வேகத்தில் கிளை வந்துடும்.
முன்னாடியே வந்துடும்.
இது செடி மிளகு மாதிரியே வந்துடும்.
அதையே அந்த கிளையவே அப்படியே வளைச்சி மேலே ஏற்றிடலாம்.
ஆமாம், வந்துடும் வந்துடும்.
பற்று மரத்தில்
ஆகையினால நீங்கள் அதை இறக்கி விடுங்கிற அவசியம் இதில் இல்லை.
இறக்கி விட்டு திருப்பி அதை வேறு வைக்க வேண்டாம்.
வேண்டாம்.
வேறு வச்சா
விட்
வைக்கக்கூடாது.
மறுபடியும் மிளகு வேற ஆகி போயிடும்.
விட்டீங்கன்னா அது அப்புறம் மிளகு மிளகு தான், திப்பிலி இல்லை அது.
இது ஒரிஜினல் தாய் ரகம் போயிடும்.
ம்,
திப்பிலிக்கு வேலையெல்லாம் போயிடும்.
திப்பிலியோட கேரக்டரிஸ்டிக்ஸ் போயிருங்கிறாங்க.
திப்பிலிக்கு வேலையெல்லாம் போயிடும். ஆ, அதுதான்.
வெறும்
அதனால் நீங்கள் அந்த இறக்கி விடுற வேலை இதில் இல்லை.
சரி, நன்றிங்க.
இதில் என்ன அட்வான்டேஜுங்க? இந்த திப்பிலி ஒட்டு போடுறதுனால என்னென்ன நன்மைகள் ஆக்சுவலி நம்மளுக்குங்க?
எத்தனை அடிக்கு ஒன்று அண்ணா?
அதாவது கேரளாவில் வந்து எல்லாமே வந்து மழை பெஞ்சா அடுத்த நிமிஷமே தண்ணி காணாம போயிடும், தண்ணி நிற்காது.
சரிங்க. ம்.
நம்ம சமதள பகுதியில் என்ன பிரச்சனைன்னா, தண்ணி நிற்கிற பகுதியும் இருக்குது, உடனே காஞ்சி போகிற பகுதி ரெண்டும் இருக்குது.
ரெண்டுமே இருக்குங்க. ஆமாங்க.
இப்போ தஞ்சை மாவட்டமெல்லாம் வந்து தண்ணி நிற்கிது.
ம்.
அவங்க ஒரத்த நாடுலெல்லாம் வந்து நாலடி பள்ளம் எட்டடி மேடு, நாலடி பள்ளம் எட்டடி மேடு போட்டு மிளகு போட்டான்.
அது அப்படித்தான் இருக்கு.
போட்டாலும் அந்த மழை நேரம் வந்து அதிகப்படியான ஈரம் இருக்குது.
ம்.
ஒரு சில இட க செடி வந்து கா அழுகி போய் காஞ்சி போச்சு.
ம்.
அதனால் திருப்பி அவங்களுக்காகத்தான் நான் இந்த முறையை கொண்டு வந்திருக்கேன்.
இந்த திப்பிலி போடுறதுங்கிறது வந்து நீ- நீர் அதிகமாக நீர் இருந்தாலும் தாங்கி பிடிக்கும் தன்மை அதிகமாக இருக்குது.
தாங்கி பிடிக்கும், தாங்கும், அதிக வறட்சியை தாங்கும், நீரையும் தாங்கும்.
வறட்சியும் தாங்கும், இதுவும் தாங்கும், ரெண்டுமே.
அதனால் இது போட்டோம்னா நம்ம நீண்ட கால பயிருங்கிறதே உறுதியாகும்.
ம்.
ம், அதில் எல்லாம் மிளகுல என்னவோ அதான் இதுலேயும்.
இல்லை, அது எல்லாத்துக்குமே அதே இது அதே தான்.
இது என்னங்க ஒரு செடி விலை?
இது நூறுரூவா ஆகுது. இதில் வந்து நான் பதியம் போட்டிருக்கேன், இந்த அங்கிட்ட பக்கத்தில் போட்டேன். அது இங்கேருந்து எடுத்து போட்டேன்னா குறையும். இது கேரளாவிலேருந்து இருபத்தஞ்சி ரூபா கன்று அங்கேருந்து வாங்கி வந்து இங்கே கொண்டு போகிற செலவு நாற்பது ரூபா ஆகி போச்சு.
திப்பிலிக்கு
நாற்பது ரூபா ஆயிடுச்சு. நம்ம ஒட்டு போடுறது செலவெல்லாம் சேர்த்து அது நூறுரூவா ஆயிடுது. நான் இங்கேயே எடுத்து போட்டேன்னா ஒரு ஐம்பது அறுபது ரூபாய் கொடுக்குற மாதிரி கொண்டு வந்துடலாம். ம், எனக்கு
ஃபியூச்சரில் அந்த மாதிரி நீங்கள் ரேட்டு கம்மி பண்ணி கொடுங்க.
ஆக திப்பிலி திப்பிலி அடிச்செடி இப்போ ரெடி பண்ணிட்டு
திப்புளி இந்த போட்டாச்சு, பதியம் போட்டாச்சு,
அது வரப்போ விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு.
இது குறைச்சிக்கலாம். நான் இப்போ வந்து லாபம் பண்ணுறதுக்கு மிளகு கன்று உற்பத்தி பண்ணலை. அங்கே விவசாயம் வந்து லாப நோக்கோட, இது வந்து மனப்பான்மை தான்.
சர்வீஸ்
ம், இதான் பண்ணுறேன்.
ஏ இது வந்து தி- திப்பிலி டோட்டலாக கண்ணாடி எடுத்துருந்தீங்க இல்லை க இங்கே வந்து ஒட்டு கட்டுனீங்களா? நம்மளுக்கு நீங்கள் கட்டுனீங்க திப்பிலி மட்டும் அங்கே எடுத்து வந்தீங்க.
நான் ஒட்டு கட்டினது, நான் நான் திப்பிலி மட்டும் எடுத்தோம்.
சரி சரி.
தொண்ணூறு பர்சன்ட் நான் என் கைப்பட கட்டினது. இப்போ லேபர்ஸை விட்டு கட்டினோம்னா இன்னும் எத்தனை பர்சன்ட் போகும் வரும்னு தெரியலை.
செக்ஸ் ரேட் குறையும்,
ம், ஆஹா, அதுதான். அதை கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் நல்லா ட்ரெயினாக பண்ணிட்டோம்னா நிறைய கொடுக்கலாம். இப்போ பதியம் போட்டாச்சு. ஒரு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு லட்சம் கன்று போட்டு கொடுக்கணும். அவ்வளோ தேவை இருக்குது, தேவை இருக்குது, டிமாண்ட் இருக்குது.
தேவை இருக்கு, டிமாண்ட் இருக்கு.
ஆகையினால இது நம்ம கொண்டு அதிகமாக போயிட்டோம்னா விவசாயிகளுக்கு வந்து இப்போ நோய் போக்குவரத்து அந்த எந்த வித கவலையும் வேண்டியதில்லை. எதுவுமே ஆகாது. தண்ணி கூட இருந்தாலும் அது குறைச்சிருந்தாலும் ஒன்றும் பண்ணாது, தாங்கும். அந்த வேறு ஆளுகள் இப்போ வேறு இல்லை வந்து இப்போ ஒரு நீங்கள்
ஸ்டெம்முடைய இது சைஸ் வந்து கூட இருக்குது அதனால நல்ல
கூட இருக்குது. இங்கே பாருங்கள், வேரை பாருங்கள், அதுதான் நான் அதில் வைக்கத்தான் இது.
களிமண் காட்டிலே வைக்கலாங்களா?
அதுக்காக தான் இது.
ம் களிமண்ணுன்னா என்ன?
நீர் தேங்கக்கூடிய அதிகமாக
தண்ணி நிற்கிற இடம் தான் களிமண்.
கரிசல் மண்.
நீங்கள் களிமண்ணை வந்து சரி பண்ணிடலாம். நீங்கள் குப்பையை அதிகமாக கொடுத்தீங்கன்னா களிமண்ணை மாற்றிடலாம். ஆனால் தண்ணி நின்றுச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தான் இதை பண்ணுறோம்.
கலர் நிலம் சரி வராதுண்ணா.
கலர் நிலத்துலையும் நீங்கள் கலர் கலர் நிலத்துலையும் நீங்கள் வந்து அதெல்லாம் சரி பண்ணலாம்.
நல்ல மண் இருக்குது சார், எல்லாம் நல்ல தெளிவான மண் இருக்குது.
நீங்கள் எந்த மண்ணாக இருந்தாலும் புல் நல்லா நிறைய முளைக்குதா, அது வளமான மண். புல் முளைக்கலைன்னா அது சரியாக வர ஒன்றுக்கு ஆகாத மண். அந்த அந்த இடத்துலயே பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ இடத்துல அந்த மண்ணை எடுத்துட்டு ம மண்புழு உரம், தென்னை நார் கழிவு, இது மாதிரி என்னென்ன இயற்கையாக இலதலை நிறையா கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துலையும் போட்டு வளர்க்கலாம்.
உங்கள் அனுபவத்தில் செடி மிளகு நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா?
இது இது இல்லை, செடி மிளகுங்கிறது வந்து ஒரு இவ்வளோ உயரம் தான் கொண்டு வரலாம். அதுக்கு மேலே கொண்டு போனோம்னா கொடி உயரத்துக்கு கொண்டு போக முடியாது. கொண்டு போனோம்னா ரெண்டும் ஆறுக்கு ஆறு போட்டோம்னா இடைவெளி இல்லாமல் போயிடும், வெயில் படாது, காற்றோட்டம் இருக்காது, காய்க்காது. செடியை வந்து இவ்வளோ உயரம் தான் வச்சுக்கிறணும். கொடியை நீங்கள் பாஞ்சு செடி வச்சுக்கோங்க. ரெண்டு செடி ஒரு கொடி என்ன வருமானமோ ரெண்டு செடி பண்ணிடும். ஏக்கருக்கு முந்நூற்றி நாற்பது கொடி, இர அறநூற்றி எண்பது செடி. அதனால் கொடியும் செடியும் ஈக்குவலான வருமானம் வந்துடும்.
வெறும் மரம் இல்லாத காட்டிலே வைக்கலாமா?
மரம் இல்லாத காட்டிலே அதான் இப்போ காட்ட பார்க்க போகிறோம், பார்ப்போம்.
லேட்டாக வந்தேன் கோச்சுக்கிறாம. இது மட்டும் என்ன சார் ஸ்பெஷாலிட்டி? இதில் ஒட்டு கட்டியிருக்கீங்க, புளியோட ஒட்டு கட்டியிருக்கீங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இந்த வேரை பாருங்கள், மிளகுடைய வேறு இவ்வளோ பெருசு இருக்கா?
இருக்காது,
இருக்காது. இது எவ்வளோ ஒரு சத்தை எவ்வளோ எடுத்து கொடுக்க முடியும். இது வந்து தண்ணிக்குள்ளே நீங்கள் இந்த கண்ணை கொண்டு வைங்க, இது போடவே படாது. அது மிளகு கண்ணை வச்சீங்கன்னா படுப்போம், அழிப்போம்.
போட வருங்களா வராதுங்களா சார்? கீழே திப்பிலியிலேருந்து இதுல அந்த ஒட்டுக்கும் கீழே இதில் பட போட வருங்களான்னு கேட்குறேன்.
எது திப்பிலிருந்து வரும், எடுத்துடணும்.
ஆ எடுத்து ஆ
எடுத்துடணும், அதெல்லாம் எடுத்து விட்டுறணும். மிளகு தான் வளர விடணும். அதுலேருந்து கிளை வந்து எடுத்துடணும்.
திப்பிலி வச்சிருக்கீங்களா?
இருக்கு, இருக்கு, இருக்கு.
திப்பிலி வச்சிருக்கீங்க?
இதுல இருந்து கிளை வந்தால் எடுத்துடணும்.
எடுத்துடணும். மேலே வர்றதான் விடணும். கீழே
வேற என்ன?
திப்பிலி வச்சு மரமா? திப்பிலியில் ஒட்டு கொட்டு என்ன விலையா இருக்குது?
ஆ நூறுரூவா.
நூறுரூவாயா?
ம்.
சார் வேற என்ன இதோட ஸ்பெஷாலிட்டி? வறட்சிலையும் நல்லா இருக்கும், நல்லா தண்ணி
தண்ணி நின்னாலும் ஒன்றாகாது. அதில் இந்த வைரஸ் அட்டாக்குங்கிற பேச்சே இல்லை. இதில் காப்பு அற்புதம்.
காப்பு சார், இது எவ்வளோ நாளில் காய்க்கும் சார்? இது
இது அங்கே அது எத்தனை நாள் காய்க்குதோ அதுதான். இது எல்லாம் ஒன்று தான்.
அதே வருஷம் தான்.
அதனுடைய வளர்ச்சி வேறு, இதனுடைய வளர்ச்சி வேறு. இந்த காட்டுறேன் வாங்க.
இது வேகமாக வளருமா?
வளரும், கா காட்டுறேன்.
உங்கள் கைப்பட ஒன்று நல்லா ஒன்று எடுத்து கொடுங்க எனக்கு.
எடுங்க,
அப்படியே எடுங்க.
நீங்கள் நல்லா எது வளர்ந்துருக்கோ அதை எடுத்துக்கிறீங்களே.
எது பிடிக்குதோ நீங்களே எடுங்க.
இந்த தான் நிறைய வேர் வந்திருக்கு. இந்த இது நல்லா இருக்கு.
இது வரலாம் ஆடணுமா?
ஆ, இந்த இருக்கு வேறு, இது வரைக்கும் எடுங்க. அப்புறம் தான் குப்பையெல்லாம் போடுவே, இது வரைக்கும் வந்துடும். இது வந்துடும். இதுக்கு மேலே இங்கே வரைக்கும் வந்துடாதீங்க. இதனுடைய வேர் மண்ணுக்கு போயிடக்கூடாது. அதுதான் மரத்தில் கட்ட புரியல, குச்சி கட்டுறீங்க.
மரத்துக்கு பக்கத்துல வைக்கணும்.
ம்,
ஒரு அரை அடி தள்ளி வைக்கலாம்.
ம்.